ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 4:45க்கு எல்லாமே வந்து சாமி ஷெல்ஃப் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பிரசாதமும் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. சரி விளக்கு படுத்திடுவோன்னு சொல்லிட்டு வெளியில் நிலவு காலுக்கு விளக்கு வச்சுட்டு வரலான்னு சொல்லி பூவெல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. அங்கேயும் வச்சு பூஜை பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு 5 விளக்கையும் வந்து ஏற்றிட்டேன். மணியை பார்த்தா மணி 4:45 கிட்டே தான் ஆயிருந்தது. அப்போ சரின்னு சொல்லிட்டு எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு கந்த சஷ்டியும் படித்தாச்சு. இன்றைக்கி எல்லோரும் வீட்டில் தான் இருப்பாங்க, சரி கொஞ்சம் லேட்டாக சமைச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்கள் பெரிய பையன் வந்து அவனுக்கு ஏதோ மேக்ஸ் கிளாஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு 8:15க்கே கிளம்பணும்னு சொல்லிட்டான். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண முடியாதுன்னு அவனுக்கு இட்லி மட்டும் ஊற்றி இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் போய் மட்டனும் சிக்கனும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா வீட்டில் வந்துட்டு வார வாரம் கண்டிப்பாக வந்து கேட்டுருவாங்க. அதனால் வந்துட்டு இப்போது மட்டன் குழம்பு தான். ஊர் சைடில் அம்மாவெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி குழம்பாட்டம் வைப்பாங்க. அதுதான் வந்து இட்லிக்கெல்லாம் தோசைக்கெல்லாம் செமையாக இருக்கும். குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு கறியை போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே ஊற்றி தேவையான அளவு தண்ணி வந்துட்டு மிக்சி ஜாரில் கழுவி அதில் ஊற்றிடணும். அப்போ வந்துட்டு சவுண்டு ஒரு 4-5 சவுண்டு நம்ம வாங்குகிற ஆடுக்கு தகுந்தது போல் சவுண்டு விட்டு வெந்ததுக்கப்புறம் நிறுத்திட்டு நம்ம வந்து அது கடுகு கருவேப்பிலை எல்லாம் தாளித்து போட்டுக்கலாம். இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு வந்து நிறுத்தினதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு கடுகு எண்ணெய் கடுகுலாம் போட்டுட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே போட்டாச்சு. ரொம்ப மசாலா எதுவுமே ஆட் பண்ணாமல் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா மைய வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் இது மட்டும்தான் வந்து இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் வந்துட்டு இந்த சிக்கனில் ஆட் பண்ணுது. ஏன்னா ரொம்ப மசாலாவும் இதாகாது, டேஸ்ட் வைஸும் வந்துட்டு சிம்பிளாக நல்லாயிருக்கும். சரி மட்டனும் எடுத்துருக்காங்காட்டிக்கு இது கொஞ்சம் மைல்டாக வந்துட்டு மசாலா கம்மியாக போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். எங்கள் பாப்பா ஈரல் மட்டும்தான் சாப்பிடுவா, அதனால் அவளுக்கு ஈரல் ஒன்று போடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் சிம்லேயே வச்சு மூடி வச்சிடலாம். அந்த சூட்டுக்கே வந்துட்டு சுருளை வதங்கி வந்துடும். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நல்லா வெந்துருச்சு, பூ போல் வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கர் சவுண்ட் வந்தது, ஆவி அடங்கிருச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கறி வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். வேகலைன்னா இன்னும் 2 சவுண்டு கூட விடலாம். வெந்துருச்சுன்னா வந்துட்டு அடுத்தது கறி தனியாக வறுத்தோம்னா வந்து அதை சாப்பிடுவாங்க. இதில் இருக்கிறது வந்து சல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. அதனால் கடாய் வச்சு கடுகு கடலைப்பருப்பு போட்டுட்டு வெங்காயம் தக்காளி, இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட இருந்ததுன்னா அந்த டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் வந்துட்டு அப்புறம் அதை கரம் மசாலா கொஞ்சமாக, அது 3 மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இஞ்சி பூண்டு அரைச்ச தண்ணியை வந்துட்டு கொஞ்சம் மிக்சி ஜாரில் கலந்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்துட்டு கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும் அப்படின்னா இந்த தண்ணி குழம்புக்கு நம்ம அரைச்சி வச்ச அந்த சாந்து வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சு இதில் கலந்து விட்டோம்னா அதுவே நல்ல கிரேவியாக வரும். நான் ரெண்டுமே ட்ரையாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்துட்டு நாளைக்கு பூஜை வேறு பண்ணணும். இப்போ மத்தியானத்தோடவே சாப்பிட்டு காலி பண்ணிவிட்டு அப்புறம் சாயங்காலத்துக்கு மேலே வீடெல்லாம் வலிச்சு விட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்கிற பிளானில் இது பண்ணியாச்சு. காலையில் வந்து டிஃபனுக்கு chicken gravy, mutton gravy, mutton தண்ணி குழம்பு, இட்லி இது வந்து எல்லாமே ரெடி ஆயாச்சு. இது வந்துட்டு நீ சாப்பிட வேண்டியதான். இவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 11:30க்கு மேலே வந்து பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு குக்கரில் வந்து வச்சாச்சு. ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே காய்ச்சினது, நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அரோமாவும் வரும், மணல் மணலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு ஒரு பிரிஞ்சி இலை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே வந்து ட்ரையாக அரைச்சி நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி இதில் கலந்துடணும். நல்ல ஒரு வாசனை வருது பச்சையாக அரைச்சி போட்டிருக்காங்காட்டிக்கு. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இது மட்டும்தான் வந்து இப்போ கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்துட்டு நல்லா கிளறி பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம கழுவி வச்சு சிக்கனையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா அந்த சிக்கன்லேயும் வந்துட்டு அந்த மசாலா எல்லாமே நல்லா இறங்கும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் வந்து சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொஞ்சமாக கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் போட்டு நல்லா கிளறி கொடுத்தோம்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசியை வந்துட்டு 2 டம்ளர் அரிசி ஊற வச்சது 1/4 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதையும் போட்டுட்டு மேலே வந்து மூடி வைக்கிற டைமுக்கு கொஞ்சமாக புதினா இலையை போட்டு நல்லா கலரிட்டோம்னா அந்த இது குக்கர் மூடி எடுத்து மூடி வச்சிடணும். நான் டக்குன்னு விசில் போட்டுற மாட்டேன். இந்த இதில் ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு நான் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து கணக்கு வச்சுக்குவேன், அலாரம் வச்சுட்டு. அப்போ நல்லா ஒரு அடி பிடிக்கிறது கம்மியாக இது நல்லா பொல பொலன்னு வரும். இப்போ மத்தியானத்துக்கு மட்டன் வறுவல், சிக்கன் பிரியாணி, ஒயிட் ரைஸு, ரசம் தான் நல்ல ஃப்ளேவராக வாசம் வருது சுட சுட ஊற்றி வச்சாங்காட்டிக்கு. அடுத்தது காலையில் வச்ச மட்டன் குழம்பே இருக்குது. காலையில் எல்லாருமே சிக்கன் மட்டும் சாப்பிட்டுட்டு மட்டன் வந்து வச்சுக்கல, அதனால் அதை அப்படியே மத்தியானத்துக்கு வச்சாச்சு. இதுதான் வந்து மத்தியானத்தோட ரெசிபி. ஒரு நேரத்துக்கு அளவாக செஞ்சுருக்குது 6 பேர்த்துக்கு. இப்போ இது எல்லாமே சாப்பிட்டுட்டு ஈவினிங்கெல்லாம் வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி நான் அடுத்த நாள் பூஜைக்கு வந்து ரெடி பண்ணணும். அதனால தான் வந்துட்டு மத்தியானத்தோடவே க்ளோஸ் ஆகிற மாதிரி அளவாக அளவாக வச்சுருக்கேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.